பார்வை ஒன்றில் காதல் கொண்டா எந்த நெஞ்செங்கும் நொன்பூகம்பம். பேரே இல்லா பூவை கண்டா எந்த வேறெங்கும் பேரானந்தம்.
என்ன பண்ணுறீங்க நீங்கள்? ஆமாம், உங்களை யார் இங்கே கூப்பிட்டா?
நீ தான் நீ தானே எனக்கு கால் பண்ணி கூப்பிட்ட.
யாரு? நான் உங்களை கால் பண்ணி கூப்பிட்டேன்.
நான் தான் கால் பண்ணேன்.
ம் கால் பண்ணி நீலா என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டீங்க. நானும் நீலா வீட்டுக்கு கிளம்பிட்டா அப்படின்னு சொன்னேன். உடனே சார் இங்கே கிளம்பி வந்துட்டீங்களா?
ஆமாம், நீ தனியாக இருக்க, வீட்டில் யாரும் இல்லை. ஒரு வீட்டில் தனியாக இருக்கிற பொண்ணுன்னு தெரிஞ்சுக்கிட்டா யாராவது வந்துட மாட்டாங்களா? நீனும் அப்புறம் பயந்துருவ. அதான் உன்னோட சேஃப்டிக்காக நான் வந்தேன்.
நீங்கள் என்னோட சேஃப்டிக்காக வந்தீங்க, இதை நான் நம்பணும்.
ஆமாம், இங்கே யார் எனக்கு தெரியும்? உன்னை மட்டும்தானே தெரியும். அப்போ உன்னோட சேஃப்டிக்காக தானே நான் இங்கே வந்திருக்கேன். நான் உன்னை நினச்சி கவலைப்பட்டு வந்தா நீ என்ன இப்படி பேசுகிற?
கவலைப்பட்டதெல்லாம் போதும், விடுங்க.
முடியாது,
கிரண் என்ன பண்ணுறீங்க? விடுங்க.
நான் தான் சொல்லிட்டேன்ல, என்னாலெல்லாம் விட முடியாதுப்பா.
கிரண், டோர் ஓப்பன்லேயே இருக்கு, விடுங்க, யாராவது வந்துட போகிறாங்க.
அதெல்லாம் யாரும் வரமாட்டாங்க. நீ இது ரீசனாக சொல்லி நகர்லான்னு பார்க்காத. எனக்கே ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
ஆனாலும் நீங்கள் இப்போ ரொம்ப வர வர.
ஹேண்ட்ஸமாக இருக்கல்ல?
ஆமாம் ஆமாம், ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்கீங்க.
Thank you thank you.
நான் தான் உங்கள் மேலே கோவமாக இருக்கல, அப்புறம் என்ன? விடுங்க விடுங்க, நானே மறந்துட்டேன்.
கோவமா? ஏன் மேலையா? ஏன் மேலே என்னடி உனக்கு கோவம்?
நீங்கள் எல்லாரும் சேர்ந்து என் ஃப்ரெண்டு நிலா கிட்ட போய் சொல்லிட்டீங்கல்ல, அப்புறம் எனக்கு கோவம் இருக்காதா? அவள் எவ்வளோ கஷ்டப்பட்டா தெரியுமா?
ஆஹா, வேதாளம் திரும்பவும் முருங்கை மரம் ஏறுதே.
என்ன அமைதியாயிட்டீங்க? சொல்லுங்கள், எதுக்கு அவகிட்ட இதெல்லாம் மறைச்சிங்க? அதுவும் அவளை பற்றி ரகசியத்தை நீங்கள் மறைச்சிருக்கீங்க, இது தப்பு தானே?
தப்புதாம்மா, ஆனால் அதுக்குன்னு ஒரு ரீசன் இருக்கும்ல.
அப்படி என்ன ரீசன்? வெங்காயத்தை உரிக்கவே முடியாதுங்கிற ரீசன்?
என்ன வெங்காயத்தை உரிக்க முடியாத ரீசனா?
ஆமாம், வெங்காயம் எவ்வளோ பெருசாக இருந்தாலும் உரிக்க உரிக்க உள்ளே ஒன்றும் இருக்காதுல்ல, அது மாதிரி தான் உங்களோட ரீசனும் இருக்கும்.
வெங்காயத்தை உரிக்கும் போது உள்ள ஒன்றும் இருக்காது தான், ஆனால் அது உரிக்கிறப்ப கண்ணுலேருந்து தண்ணி வருதுல்ல, அது நமக்கு கஷ்டமாக தானே இருக்கும்.
இப்போ எதுக்கு இந்த தத்துவம்லாம்? தயவு செஞ்சு என்ன ரீசன் என்கிட்டயாவது சொல்கிறீங்களா?
சரி சொல்கிறேம்மா. அர்ஜுன் ஏற்கனவே லவ் பண்ணியிருக்கான்ல, அந்த பொண்ணு இப்போ இந்த உலகத்தில் இல்லை. உலகத்தில் இல்லைன்னாலும் அந்த பொண்ணோட ஒரு உயிரை இங்கே கொடுத்துட்டு தான் போயிருக்கு. அது நிலா கிட்ட இருக்கு. அவனுக்கு ஆல்ரெடி நிலாவை ஒரு டைம் பார்த்ததும் பிடிச்சிருச்சு. ஆனால் அவன் அந்த பொண்ணை தேடிட்டு இருந்ததால் அதை அவனால் சொல்ல முடியல. தேடிட்டு இருந்த பொண்ணு அவ தான் தெரிஞ்சதும் அவனுக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டு பொண்ணும் ஒரே பொண்ணாக இருக்கே அப்படின்னு. ஆனால் இந்த விஷயத்தெல்லாம் அவன்கிட்ட சொன்னால் நிலா என்னை ஏற்றுப்பாளா ஏற்றுக்க மாட்டான்னு அவனுக்கு ஒரு டவுட்டு. அதனால தான் இப்போதைக்கு இதை சொல்ல வேணாம், டைம் வரப்போ பொறுமையாக சொல்லிக்கலான்னு இருந்தோம். அவ்வளோதானே தவிர வேறெல்லாம் எதுவும் இல்லை. நீயே சொல்லு, இது எல்லாமே நிலாவுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நிலா அர்ஜுனை ஏற்றுப்பாளா? இல்லை இல்லை, அவனுக்கு நிலா கிடைக்க மாட்டாங்கிற ஒரு பயம், அதனால தான் அவன் மறைச்சான். நாங்களும் அதுக்கு துணையாக இருந்தோம். அவ்வளோதானே தவிர மற்றபடிலாம் எதுவும் இல்லை. உடனே நாங்கள் ஏதோ ஒரு ரகசியத்தை மறைக்கிறோம் அப்படி இப்படின்னு எதுவுமே யோசிக்காதீங்க.
நீங்கள் சொல்கிறதும் ஒரு பாயிண்டில் கரெக்டு தான். இதெல்லாம் ஏற்கனவே அவளுக்கு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக ஒத்துருந்துருக்க மாட்டா.
பெஸ்ட்டு ஃப்ரெண்டு உனக்கே பாரு இந்த டவுட் இருக்குது. அப்போ நாங்கள்லாம் தேர்ட் பர்சன் தானே, அப்போது அப்போ எங்களுக்கு எப்படி இருக்கும்? அதனால தான் நாங்கள் ஒரு பயத்தில் சொல்லலை.
ஆனால் இதுக்கு மேலே அவகிட்ட எதுவும் மறைக்காதீங்க தயவு செஞ்சு. அவளால் இந்த ஏமாற்றத்தை மட்டும் தாங்கிக்கவே முடியாது.
அம்மா, இது நாங்கள் மறைக்கணும்லாம் நினைக்கலம்மா. இப்போதைக்கு சொல்ல வேணாம், டைம் கிடைக்கிறப்ப சொல்லிக்கலாம். அதுக்குன்னு ஒரு டைம் வரும், அப்போ பார்த்துக்கலான்னு தான் நாங்கள் விட்டோம். மற்றபடி இதை அவகிட்ட இருந்து லைஃப் லாங் மறைக்கணும்னு நாங்கள் என்றைக்குமே நினைக்கல.
சரி விடுங்க. ஆனால் அர்ஜுன் பண்ண மாதிரி நீங்கள் ஏதாவது என்கிட்ட மறைச்சிட்டு இருக்கீங்களா? அப்படி ஏதாவது மறைச்சிங்கன்னா நான் நிலா மாதிரியெல்லாம் இருக்க மாட்டேன். என்னை பற்றி தெரியும்ல உங்களுக்கு.
உன்னை பற்றி எனக்கு தெரியாதம்மா. உன்னால் என்கிட்ட பேசாமல் இருக்கவே முடியாது, பார்க்காமலும் இருக்க முடியாது. ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் ஒரே ஆஃபீஸில் தான் இருக்கோம். ஸோ அதுக்கு வாய்ப்பு இல்லை. மிஞ்சி மிஞ்சி போனால் என்ன பண்ணுவ? கோவப்படுவ, கத்துவ. அது கூட அப்பப்போ என்கிட்ட வந்து சீன் போடுறதுக்காக பண்ணுவ. அதுக்கப்புறம் நானும் உன்னை சமாதானப்படுத்துகிற மீறி சமாதானப்படுத்தி வெளியில் கூட்டிகிட்டு போய் ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி தருவேன். நீயும் சாப்பிட்டுட்டு ஐஸ்கிரீம் எப்படி கரையுமோ அது மாரி கரைஞ்சி என் மேலே விழுந்துருவ. சிம்பிள், அவ்வளோதான்.
கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் சொல்கிறீங்க பார்த்தீங்களா? ஏஆர் கம்பெனியில் மற்ற வேலையெல்லாம் விட்டுட்டு இந்த வேலையை தான் பார்த்துட்ருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், உங்களோட உண்மையான வேலை என்ன அந்த கம்பெனியில்?
என்னோட வேலை என்னன்னு சொல்லவா?
சொல்லுங்கள். அப்படி என்ன தான் வேலை பார்க்குறீங்கன்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன். வேலையெல்லாம் விட்டுட்டு இதெல்லாம் நோட் பண்ணுற வேலை தான் உங்களுக்கு.
என்ன வேலை செய்கிறேன்னு தானே கேட்டோம், அதுக்கெல்லாம் எதுக்கு இவ்வளோ பெரிய பர்ஃபார்மன்ஸு?
என் வேலை என்னென்று கேட்டால் என்னென்று சொல்ல?
உங்களை பதில் தான் சொல்ல சொன்னேன், பாட்டு பாட சொல்லலை.
உன்னை தினம் காதல் செய்வேன், வேறேதும் இல்ல என் அன்பே.
உங்களுக்கு பைத்தியம் தான் பிடிச்சிருச்சு. நான் என்ன கேட்டால் நீங்கள் எதை எதை சொல்லி பாட்டாக பாடிட்டு இருக்கீங்க?
உன் பேரை சொல்லும் என் நெஞ்சம், உன் காதல் சொல்ல நீ கொஞ்சம். சொல்லாமல் போனால் என் உள்ளம் உன்னைத்தானே தேடிச் செல்லும். என் மூச்சும் வேணாம், அடி என் பேச்சும் வேணாம், நீ மட்டும் போதும், என் மூச்சும் பேச்சும் ரெண்டும் வேணாம்.
மூச்சும் பேச்சும் இல்லைன்னா நீங்கள் இந்த உலகத்தில் இருக்கவே முடியாது.
அடி என் பேச்சும் வேணாம், ஓ என் மூச்சும் வேணாம், நீ மட்டும் போதும், நான் உன்னை விட்டு போவேனா.
பைத்தியம் தான் பிடிச்சிருச்சு, விடுங்க.
ஆ ஆ என்ன இருக்கு? அது எப்படி மொத்தமா கேட்டுட்டு போ. என்ன பாட்டுக்கு பின் பாட்டு வேற பாட்டு ஓடுற மாதிரி இருக்கு?
நிலா, நீ எப்போ வந்த?
நான் உன்னை பார்க்கலன்னு தாம்மா வந்தேன்.
இப்போ தான் வந்தேன்.
நிலா,
சொல்லுங்கண்ணா.
நிலா, நீ எங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்ட. நாங்கள் உன்கிட்ட எதுவும் மறைக்கணும்னு நினைக்கல. எங்களோட சூழ்நிலை அப்படி. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ. அவன் மேலே கோவப்படாத, இப்படி பேசாமலாம் இருக்காத. அவன் ரொம்ப உடஞ்சிட்டான். அவனை பார்க்குறப்பே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவன் என் ஃப்ரெண்டு, என் அத்தை பையங்கிறதால நான் சப்போர்ட் பண்ணல. நீயே எனக்கு தங்கச்சி தான். உங்கள் ரெண்டு பேரோட லைஃப்பை பற்றியும் நான் யோசிக்கணும்ல. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ.
இதுக்கு மேலே என்ன நடக்கணுமோ அது நடக்கட்டும். எனக்கு இப்போதைக்கு இதை பற்றி பேசுகிறதுக்கு விருப்பம் இல்லைண்ணா.
எனக்கு நல்லாவே புரியுது உன்னோட வலி என்னன்னு. ஆனால் எங்கள் பக்கத்துலேயும் கொஞ்சம் நியாயம் இருக்குல்ல, நீ அதையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. எனக்கு நல்லாவே தெரியுது இப்போ நீ ரொம்ப குழப்பத்தில் இருக்கன்னு. ஆனால் இதே குழப்பத்திலே நீ இருக்க மாட்ட. கூடிய சீக்கிரம் அந்த குழப்பம் எல்லாம் உனக்கு தெளிஞ்சிரும். நாங்கள் அது வரைக்கும் வெயிட் பண்ணுறோம்.
எனக்கு யார் மேலேயும் வருத்தமும் இல்லை, கோபமும் இல்லைண்ணா. எனக்கு இப்போ குழப்பமும் இல்லை. நான் இப்போதைக்கு யோசிக்கிறேன், அதுக்கான டைமை தான் நான் எடுத்துட்ருக்கேன். மற்றபடி யார் மேலுமும் கோபமும் இல்லை, வருத்தமும் இல்லை.
எனக்கு புரியுதுமா. சரி, நீ உடம்ப பார்த்துக்கோ, நான் போயிட்டு வரேன். நான் கிளம்பிட்டா, நீ பார்த்து பத்திரமா இரு, அவளை பார்த்துக்கோ.
ம், நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் பார்த்து போங்க. போயிட்டு கால் பண்ணுங்க.
நான் என்னோட ரூமுக்கு போகிறேன்.
ஏய் நில்லு,
என்ன?
நீ என்கிட்ட வீட்டுக்கு போகிறேன்னு தானே சொன்ன, அப்புறம் திரும்பவும் வந்திருக்க. நீ எங்கே போன?
நான் எப்போ சொன்னேன் வீட்டுக்கு போகிறேன்னு? நான் கொஞ்சம் வெளியில் போயிட்டு வரேன்னு தானே சொன்னேன்.
என்ன வெளியில் போயிட்டு வரேன்னு சொன்னியா? நீ வீட்டுக்கு போகிறேன்னு தானடி சொன்ன?
ஆமாம், நான் எப்போ வீட்டுக்கு போகிறேன்னு சொன்னேன்? நான் கொஞ்சம் வெளியில் போகிறேன்னு தானே சொன்னேன்.
சரி, நீ எங்கே போன?
மனசு சரியில்லைன்னு தான் இங்கே வந்தேன். அங்கேயே வீட்டிலே இருந்ததால தான் ஒரு மாதிரி இருந்துச்சு. இங்கேயும் வந்து வீட்டிலே இருக்கணுமா, அதான் சும்மா ஒரு வாக் போகலான்னு போனேன். அப்படியே பக்கத்தில் ஒரு பார்க் இருந்துச்சு. அங்கே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்படியே வந்துட்டேன்.
பார்க்குக்கு போனியா? அப்படின்னா என்னையும் கூப்பிட்டுருக்க வேண்டியதானே, நானும் வந்திருப்பேன்ல. நீ ஏன் தனியாக போன?
நான் பார்க்குக்கு தான் போகணும்னு முடிவு பண்ணிட்டு போகலல்ல, சும்மா ஒரு வாக் போகலான்னு தானே போனேன். அப்படியே பார்க் இருந்ததால் அங்கே குழந்தைங்களாம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதை அப்படியே பார்த்துட்டே கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தேன். அதுக்கப்புறம் சரி ரொம்ப டயர்டாக இருந்ததுன்னு நான் கிளம்பி வந்துட்டேன்.
நீ ஏதாவது சாப்பிட்டியா? நான் வேணா ஏதாவது குக் பண்ணட்டுமா?
ரிசல்ட் பாசிட்டிவாக வந்திருக்கு.
என்ன டாக்டர் சொல்கிறீங்க? பாசிட்டிவா?
ம் ஆமாம்மா, ரிசல்ட்டு பாசிட்டிவாக தான் வந்திருக்கு. நீ தனியாவா வந்திருக்க? வீட்டில் யாரும் வரலையா?
ஆமாம் டாக்டர், நான் தனியாக தான் வந்திருக்கேன். யாரும் என் கூட வரல. ரெண்டு நாளாக லைட் ஃபீவராக இருந்ததால் நானே ஹாஸ்பிட்டல் வந்துட்டு போகலான்னு வந்தேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தா நீங்கள் எப்படி சொல்கிறீங்க?
நாங்கள் என்னம்மா பண்ணுறது? நீங்கள் ஃபீவர்னு சொல்லி தான் வந்தீங்க. நான் ஆனால் எல்லாம் செக் பண்ணி பார்க்கணும்ல. இப்போ நார்மல் ஃபீவர்லாம் நம்ப முடியாதும்மா. இது ஏதோ வைரஸ் வருதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நாங்கள் செக் பண்ணி தானே ஆகணும். செக் பண்ணதில் எங்களுக்கு இதேமாரி கிடச்சிருக்கு. நான் அதை உங்ககிட்ட சொல்கிறேன். என்னோட வேலை அவ்வளோதானம்மா.
எனக்கு புரியுது டாக்டர், ஆனால் என்னால் இதை எப்படி ஏற்றுக்க முடியும்னு தெரியல. நான் அந்த நிலைமையிலே இல்லை டாக்டர்.
உங்கள் ஃபேமிலி எனக்கு நல்லாவே தெரியும். நானே வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன். நீ ஒன்றும் கவலைப்படாத.
தயவு செஞ்சு வீட்டுக்கு கால் பண்ணி சொல்லாதீங்க டாக்டர். நீங்கள் இதை சொல்லாதீங்க.
என்னம்மா சொல்கிற? இது எப்படி வீட்டில் சொல்லாமல் இருக்க முடியும்? உன்னால் இது தனியாலாம் ஹேண்டில் பண்ண முடியாது. உனக்கு சப்போர்ட்டுக்கு ஆள் இருந்தால் மட்டும்தான் உன்னால் ஹேண்டில் பண்ண முடியும். நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது டாக்டர். ஆனால் இப்போதைக்கு நீங்கள் வீட்டில் யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. இப்போ வீட்டில் எதுவும் நிலைமை சரியில்லை. எனக்கு டைம் கிடைக்கிறப்போ நான் சொல்லிக்கிறேன். தயவு செஞ்சு நீங்களாக வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடாதீங்க டாக்டர், ப்ளீஸ். உங்களுக்கு கெஞ்சி கேட்டுக்கிறேன். சரிம்மா, நான் வீட்டுக்கு கால் பண்ணி எதுவும் சொல்லலை. ஆனால் இதை நீ ரொம்ப நாள் சொல்லாமல் இருக்காத. தயவு செஞ்சு வீட்டில் சொல்லிடு. உன்னால் இது தனியாலாம் ஹேண்டில் பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டம்.
நீங்கள் சொன்ன மாதிரி என்னால் தனியால் இதை ஹேண்டில் பண்ண முடியாது டாக்டர். இதை நான் வீட்டில் எப்படி சொல்ல போகிறேன்னு தெரியல. உங்களுக்கு என்ன? நாங்கள் இப்போ போவோம், இல்லை இங்கேயே இருப்போம். நீங்கள் என்ன இந்த காலேஜோட ஓனரா என்ன?
ஐயோ, டென்ஷன் ஆகுது வேற. மனோஜ், எதுவும் யோசிக்காத. இன்னும் ஒன் வீக்கில் உன் ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் எக்ஸாம் இருக்குது. ஸோ ஒழுங்காக நோட்ஸ் எடுத்து அவங்களுக்கு ஒழுங்காக நோட்ஸ் கொடு. இல்லைன்னா அப்புறம் ரிசல்ட்டு ரொம்ப மோசமாகிடும். எதை பற்றி யோசிக்காத, வேலையை மட்டும் பாரு. இங்கே என்ன பண்ணுறீங்க நீங்கள்?
மெக்கானிக்கல் ஃபஸ்ட் இயர் ஜாயின் பண்ணலான்னு அட்மிஷன் போடலான்னு வந்திருக்கேன்.
என்ன மெக்கானிக்கலா? உனக்கும் இன்ஜினியரிங்க்கு என்ன சம்மந்தம்? நீ டெக்ஸ்டைல் தானே பண்ணியிருக்க.
அதான் தெரியுதுல்ல, அப்புறம் என்ன தெரிஞ்சுக்கிட்டே கேள்வி கேட்குறீங்க?
ஆ, மண்டை சூடாகுதே. இப்போ எதுக்கு தேவையில்லாம? முட்டை கண்ணி எப்போ பார்த்தாலும் கரிஞ்சு கொட்டிகிட்டே இருக்கா. நானும் போனா போதே என் அண்ணியோட தங்கச்சின்னு பார்த்து பொறுமையாக பேசினா நீ ரொம்ப ஓவராக தான் பண்ணிட்டு இருக்க. ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாளே, என்னால் நோட்ஸ் கூட எடுக்க முடியல. நாளைக்கு கிளாஸில் போய் என்ன பண்ணுறது? ம், இப்போ யாரு யார் கால் பண்ணுறது? சொல்லுடா, என்ன அந்த டைமில் கால் பண்ணியிருக்க?
என்ன மச்சான், ரொம்ப பிஸியா இருக்க போல, இப்பெல்லாம் ஃபோன் கூட பண்ண மாட்டேங்கிற.
டேய், நானே செம்ம கடுப்பில் இருக்கேன். இப்போ நீ வேற ஏன்டா தேவையில்லாத பண்ணிட்டு இருக்க?
கடுப்புல இருக்கியா? ஏன், என்னாச்சு?
இன்னும் ஒன் வீக்கில் எக்ஸாம் வரப்போகுதுடா. நான் அதுக்குள்ளே என் போர்ஷன்லாம் முடிச்சாகணும். அதான் நோட்ஸ் எடுத்துகிட்டு இருக்கேன்.
என்ன, என் மச்சானுக்கு நோட்ஸ் எடுக்கிறதுல கடுப்பா இருக்கா? என் மச்சான் யாரு? காலேஜ் படிக்கும்போதே ஒரு நாள் விடாம செமினார் எடுக்கிறவன். அப்படிப்பட்ட ஆளு இப்ப காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக நோட்ஸ் எடுக்கிறதுக்காக கடுப்பாகிறான்.
இங்கே பாரு, ஆரம்பத்திலே நான் சொல்லிட்டேன், செம்ம காண்டில் இருக்கேன். நீ தேவையில்லாமல் அது இதுன்னு பேசி என்கிட்ட வாங்கி கட்டிக்காத.
சாரி மச்சான், நான் ஏதோ உன் மைண்டு நார்மலாகுமேன்னு பேசினேன். என்னோட கெஸ்ஸிங் கரெக்ட்னா உங்க அண்ணியோட சிஸ்டரால தான் உனக்கு கடுப்பாக இருக்கணுமே.
அது எப்படிடா கரெக்டாக சொன்ன?
மச்சான், நீ தான் எல்லாத்தையும் கடுப்பேத்துவ. ஆனா உன்னையும் கடுப்பேத்துறதுக்கு ஒரே ஒரு ஆளால் மட்டும்தான் முடியும். அது அவளால் மட்டும்தான் முடியும். அதான் சொன்னேன்.
அவளே தாண்டா. ம் காலையில் காலேஜுக்கு வந்தா என்ன இங்கே வந்தேன்னு ஒரு கேள்வி தாண்டா கேட்டேன். அதுவும் பாசமாலாம் கேட்கல. என் அண்ணியோட தங்கச்சி பார்த்து பார்க்காத மாரி போனால் ஏதாவது சொல்லுவாளேன்ட்டு பேசினேன். அதுக்கு அவ என்ன பண்ணா தெரியுமா? காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் இன்ஜினியரிங் சேர வந்தேன்னு சொன்னான். உனக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லையே, நீ என்ன இங்கே பண்ணுற அப்படின்னு கேட்டதுக்கு, நான் தான் என்ன படிச்சிருக்கேன்னு தெரியும்ல, தெரிஞ்சுக்கிட்டே என்னத்தை கேள்வி கேட்குறேங்கிறா.
ஐயோ, இது பெரிய குற்றமாச்சே.
இது மட்டுமா, இன்னும் எவ்வளோ பேசினா தெரியுமா? அவளுக்கு வாய் வர வர ரொம்ப அதிகமாக போயிட்டுருக்கு.
என்ன பண்றது மச்சான், நம்ம திருச்சிலே பார்த்துருக்கோம். இப்போ சென்னை, உன்னோட ஃபேமிலி வேற, சொல்லவா வேண்டும்?
அதாண்டா என்னோட பெரிய பிரச்சனையே. ஃபேமிலி ஃபேமிலின்னு என்னால் எதுவுமே பேச முடியல தெரியுமா? ஆனால் அவன் நல்லா என்னை வச்சு செஞ்சிட்றா. ஹம் ஆ சொல்ல மறந்துட்டேனே, ரொம்ப நேரம் பேசினா மச்சான், என்னால் முடியல. எப்படியாவது அவகிட்ட இருந்து தப்பிச்சிடலான்னு நான் என் வேலையை பார்க்குறேன், தயவு செஞ்சு நீங்கள் கிளம்பிடுங்கன்னு ஒரு வார்த்தை தான் மச்சான் சொன்னேன். அதுக்கு என்ன சொன்னா தெரியுமா?
என்ன சொன்னா?
நான் இங்கே இருப்பேன் இல்லை போவேன், அது ஏன் நீங்கள் கேட்குறீங்க, நீ என்ன அந்த காலேஜோட ஓனரா அப்படின்னு கேட்குற மச்சான். அவளுக்கு எவ்வளோ திமிரா இருக்கும்.
ஐயோ, இதெல்லாம் மகா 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 பெரிய குற்றமாச்சே. உன்னை பார்த்து எப்படி மச்சான் அதே மாதிரிலாம் கேட்கலாம்? நீ சும்மாவா விட்ட?
சும்மா தாண்டா விட்டேன், என்னால் எதுவும் பேச முடியல.
சரி விடு மச்சான், என்ன பண்றது? உங்களோட ஃபேமிலியில் ஒருத்தவங்களா ஆயிட்டாங்க. அவங்க என்ன பேசினாலும் நம்ம கேட்டுட்டு தான் போகணும்.
சரி விடுடா, இப்போ எதுக்கு தேவையில்லாமல் இந்த டைமில் அவளை பற்றி பேசிக்கிட்டு. அவளை பற்றி பேச பேச எனக்கு மண்டெல்லாம் அப்படியே டென்ஷன் ஆகுது.
விடு மச்சான் விடு, பார்த்துக்கலாம்.
அப்புறம் பிஸ்னஸ்லாம் எப்படி போயிட்டுருக்கு? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க?
எல்லாரும் நல்லா இருக்காங்க, பிஸ்னஸும் நல்லா போயிட்டு இருக்கு. அங்கே வீட்டில எல்லாம் எப்படி இருக்காங்க?
இங்கே என்ன, இங்கே எல்லாரும் நல்லா தான் இருக்காங்க.
ஆ சொல்லு மச்சான், அப்புறம் என்ன காலேஜ் லைஃப்லாம் எப்படி போகுது? ஸ்டூடெண்ட்ஸ்லாம் எப்படி? நம்மள மாதிரி தானா இல்லை?
சொல்லுங்கம்மா, ஏதோ பேசணும்னு சொன்னீங்க.
அர்ஜுன், உனக்கும் நிலாவுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைல்ல?
என்னம்மா ஏன் இப்படி கேட்குறீங்க?
நான் எடுத்த உடனே இப்படி கேட்குறேன்னு தப்பாக எடுத்துக்காதப்பா. எனக்கு கொஞ்ச நாளாக அப்படி தான் தோணுது. உனக்கும் நிலாவுக்கும் எதுவும் பிரச்சனையா?
அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நாங்கள் நல்லா தான் இருக்கோம். எங்களுக்குள்ளே என்ன பிரச்சனை வரப்போகுது?
எந்த பிரச்சனையும் இல்லைன்னா எதுக்கு நிலா இன்னும் வீட்டுக்கு வரல?
நான் தான் சொன்னேன்லம்மா, பிரபாவுக்கு உடம்பு சரியில்லை, பிரபாவுக்குன்னு இங்கே யாரும் இல்லை, அப்போ அவள் தானே பார்த்துக்கணும், அதான் அவ அங்கே இருக்கா.
நீ சொல்கிறதெல்லாம் புரியுதுடா. இருந்தாலும் அதான் கிரண் இருக்கால, கிரண் பார்த்துக்க மாட்டானா?
அம்மா என்ன பேசுகிறீங்க? எல்லாமே தெரியும் உங்களுக்கு, தெரிஞ்சும் இப்படி பேசலாமா? கிரண் எப்படி பார்த்துக்க முடியும்?
ஏன் பார்த்துக்க முடியாது? அவன் கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு தானே.
மா அவன் கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு தான், கல்யாணம் பண்ணிக்கிட்ட பொண்ணு இல்லை.
அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்? ரெண்டும் ஒன்று தானே.
ரெண்டும் ஒன்றும் இல்லைம்மா, ரெண்டும் வேற வேற. அவன் ஒன்றும் கல்யாணம் பண்ணிக்கல, கல்யாணம் பண்ணிக்க போகிறான். கல்யாணம் பண்ணுற வரையும் இப்படி தான் இருக்கணும். கல்யாணத்துக்கு அப்புறம் வேணா அவங்க ரெண்டு பேரும் ஒரு வீட்டில் இருக்கலாம். கல்யாணத்துக்கு முன்னாடி ரெண்டு பேரும் ஒரு வீட்டில் இருக்கக்கூடாது. அதான் நிலா இருக்கால, அப்புறம் என்ன, அவள் பார்த்துப்பா.
இருந்தாலும்
நான் தெளிவாக சொல்கிறேம்மா, எங்களுக்குள்ளே எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் நல்லா இருக்கோம். அவளுக்கு உடம்பு சரியாயிடுச்சுன்னா அவளே வீட்டுக்கு வந்துடுவா.
எந்த பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக இருந்தீங்கன்னா எனக்கு அதுவே போதும். சரி இரு, பால் சூட் பண்ணியிருக்கேன், சாப்பிட்டு போ.
இல்லைம்மா எனக்கு எதுவும் வேணாம், நான் சாப்பிட்டதே எனக்கு வயிறு ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்குது. எனக்கு இன்றைக்கி பால் வேணாம், நான் ரூமுக்கு போகிறேன்.
சரிப்பா, நீ போ.
ஏன்டி இப்படிலாம் பண்ணுற? உனக்கு ஏன் மேலே கோவம்னா ஏன் மேலே காட்ட வேண்டியதானே? இதுக்காக ஏன்டி நீ இப்படிலாம் பண்ணிகிட்ருக்க? ரொம்ப கஷ்டமாக இருக்குடி. என் மேலே கோவம்னா என்னை அடி திட்டு எல்லா உரிமையும் உனக்கு இருக்குடி. ஆனால் அதெல்லாம் நீயே மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு உன்னை ஏன்டி நீ கஷ்டப்படுத்துகிற? நான் செஞ்ச தப்புக்கு உனக்கு நீயே ஏன்டி தண்டனை கொடுத்துக்கிற? எனக்கு தண்டனை கொடுக்க வேண்டியதானே? தப்பு பண்ணது நான் தானே, ஏன்டி இப்படி பண்ணுற? தப்பு தாண்டி, என் மேலே தப்பு தாண்டி, அதுக்குன்னு ஏன்டி நீ கஷ்டப்படுற? உன்னை சந்தோஷமாக வச்சுக்க தாண்டி உன்னை கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்தேன். ஆனால் என்னாலே நீ இவ்வளோ கஷ்டப்படுற. கவலைப்படாதடி, நான் இதோ வந்துட்டே இருக்கேன். இன்னையோட எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு வந்துடும். நான் இனிமேல் உன்னை கஷ்டப்படுத்த மாட்டேன்டி.
என்ன பிரபா கால் பண்ணுறா? ஒருவேளை நிலாவுக்கு? சொல்லு பிரபா, இந்த டைமில் கால் பண்ணியிருக்க? ஏன் நிலாவுக்கு? நிலா என்ன பண்ணுறா? அவளுக்கு எதுவும் இல்லைல்ல? என்ன, நான் அங்கே கிளம்பி வரணுமா? ஏன் என்னாச்சு? நிலா எங்கே இருக்கா? அவளுக்கு என்னாச்சு? என்னன்னு சொல்லாம கிளம்பி வா கிளம்பி வானா எனக்கு பயமா இருக்குல்ல, என்னன்னு சொல்லு. சரி கோவப்படாத, நான் உடனே கிளம்பி வரேன், நீ அவளை பார்த்துக்கோ.
என்ன இன்னும் அர்ஜுனை காணோம்? பா வந்துட்டீங்களா?
சரி சொல்லு, என்னாச்சு? என்ன திடீர்னு கால் பண்ணி உடனே வான்னு சொன்ன? அம்மா நிலா எங்க? அவளுக்கு எதுவும் இல்லைல்ல? என்ன என்ன சொல்ற நீ?